ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். நான் உங்கள் தோழி Selfie Shanthi. நாங்கள் வந்து நேற்று எங்கே போனோன்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. நேற்று வந்து ஒரு முக்கியமான இடத்துக்காக போனோம். நாங்கள் வந்து ஒரு மகளிர் குழு அமைப்பில் வந்து நாங்கள் இருக்கோம். அந்த ஒரு 5-6 பேர் அதில் வந்தாங்க. அதில் வந்து எல்லாம் சேர்ந்து மெட்ரோவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ரோவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு குட்டி பையன் வேறு ஒருத்தவங்க கூப்பிட்டு வந்தாங்க. அந்த பையன் கூட கொஞ்சிட்டு விளையாண்டுட்டு அவங்க கூட சேர்ந்து எல்லாம் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே ட்ரெயின் வந்துருச்சு. அதோட ட்ரெயினில் வந்து ஏறி இறங்குனோம். எங்கே போனோம் அப்படின்னு சொன்னால் இது கோயம்பேடு. கோயம்பேட்டில் இறங்குனோம். கோயம்பேட்டில் இறங்கி லெஜெண்ட்ஸ் சரவணா அவர்களுடைய லெஜெண்ட் 2 அண்ட் லீடர் புதுப்பட ட்ரைலர் வெளியீட்டு விழா ரோகிணி தேட்டரில். அந்த தேட்டரில் வெளியீட்டு விழா வச்சாங்க. அதுக்காக எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க எங்கள் குழுவை. அதனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதில் நாங்களும் போயிருந்தோம். அதில் போனப்போ நிறைய பேர் தெரிஞ்சவங்க எல்லாமே சந்தித்தோம். இவர் ஒரு பிஜேபியில் ஒரு நிர்வாகி, பெரிய நிர்வாகி, அவரை பார்த்தோம். இவங்க எங்கள் குழு டீமு. அங்கே நிறைய பேர் அவர் லெஜண்ட் சரவணா அவருடைய போட்ட ஃபேஸ் போட்ட படம் போட்டு பனியன் போட்டு நிறைய பேர், ஒரே காலேஜ் பசங்க, ஆஃபீஸ் பசங்க, இன்னும் நிறைய பேர் எல்லாம் செம்ம கூட்டம். கூட்டத்தை வந்து எல்லாம் ஒரே டான்ஸ், அங்கங்கே வந்து ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், டிஜிஎம் எல்லாம் போட்டு செம்ம மாசாக டான்ஸ் ஆடிக்கிட்டு அவரோட ஃபோட்டோக்கெலாம் மாலைலாம் போட்டுட்டு எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த அதை தான் இப்போ பார்க்குறீங்க. ஒவ்வொரு குரூப் குரூப்பாக அங்கங்கே வந்து செட்டு செட்டாக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. நிறையா பொம்பளை பசங்க, ஆம்பளை பசங்க எல்லாமே பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம காதே ஜவ கிழியுது அந்த அளவுக்கு சவுண்டு வேறு. அந்த சவுண்டில் போட்டு எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ட்ரைலர் வெளியீட்டு விழாக்கு வந்திருக்கோம் அப்படின்றதுக்காக அதை செலிப்ரேஷன் பண்ணுறோன்னு எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா நாங்களும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாம் ஆரம்பிக்க டைம் ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சைடும் பசங்க அதை டான்ஸையும் பார்த்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா அந்த பாப்பா நல்லா ஆடிக்கிட்டு இருக்கு செம்மையாக. செம்ம கூட்டம் வேறு ஒரு பக்கம், இங்கே ஒரு பக்கம் ஆஃபீஸ் பசங்கள்லாம் வேறு சேர்ந்து அது ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தோம். எல்லாமே பெரியவங்க சின்னவங்க அப்படின்றது ஒரு வித்தியாசமே இல்லாமல் நல்லா எல்லோரும் என்ஜாய் பண்ணி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய தேட்ரு சுற்றி அவருடைய பேனர் தான் ஃபுல்லாக போட்டு, அதாவது குழு நண்பர்கள் ரசிகர் மன்ற குழு சார்பாகவும் எல்லாம் போட்டிருந்தாங்க. அது மாதிரி அதையும் பார்த்து பார்த்து அதுக்கு வந்து எல்லாம் அது பக்கத்தில் நின்று ஆடிக்கிட்டு இருந்தாங்க டான்ஸு. அப்புறம் இந்த தண்டோரா மேளம், அந்த மேளமும் வச்சுருந்தாங்க. அந்த மேளம் இந்த ஒரு பாட்டி கூட ஆடிக்கிட்டு இருந்தாங்க அங்கே. பாட்டிலாம் கூட ஆடிக்கிட்டு அப்புறம் எங்கள் குழுவோடு போயிட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதோட போட்டுகிட்டு இருந்தோம். எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லோரு கூடயும் வீடியோ போட்டுட்டு அதுக்குள்ளே தேட்ருக்கு கூப்பிட்டாங்க, போனோம். அது போனால் நல்லா இருந்தது. அவர் வந்து ஒரு மகளுக்காக ஒரு எல்லா தியாகமும் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். இது எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாமே வந்து பார்த்துட்டு அங்கேயும் உள்ளேயும் வந்து செம்ம விசிலு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாம். இது அப்புறம் முடிஞ்சு வெளியே வந்தோம். வெளியே வந்தோடனே திருப்பி ரெண்டாவது ஷிஃப்ட்டு வேறு பசங்க எல்லாமே ஒரு ஒரு ஷிஃப்ட் ஷிஃப்ட்டாக விட்டுட்டு இருந்தாங்க, அவ்வளோ கூட்டம். ரெண்டாவது வெளியே வந்த பிறகு எல்லாருடைய கருத்து கணிப்பு, அந்த படத்தோட கருத்து கணிப்பு எப்படி இருக்குது, அந்த ட்ரைலருடைய இது அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. மீடியாலாம் வந்து நிறைய பேருக்கு பேட்டி கொடுத்துருந்தேன். இது ஒரு பேட்டி மட்டும் அவங்ககிட்ட லிங்க் வாங்கினதுனால இந்த இது வந்து எடுத்திருந்தேன் நான் பேசினதை. நான் அதை ஒரு 5-6 மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துருந்தோம். நல்லாயிருக்கு படம், அதாவது எப்படி அந்த இது டாபிக் வருது அப்படின்னதுக்கு அவர் வந்து நம்ம வீட்டு அப்பா அண்ணன் எப்படி இருப்பாங்களோ, அதாவது வெளியில் வந்து அவர் வந்து பார்க்கறதுக்கு மாசாக இருக்க மாதிரி மேக்கப் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் வந்து அந்த திரையில் பார்க்கும்போது வந்து ஒரு அப்பான்னா எப்படி இருக்கும், ரொம்பவும் சிம்பிளாக அந்த மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கார் அப்படின்னு சொல்லி எல்லாம் விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் போய் ஒரு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் போனோம். சின்ன ஹோட்டல் தான், ஆனால் நல்லா இருந்தது எல்லாமே சாப்பாடு. நான்வெஜ்ஜு தான், கூட இருக்கவங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிடுங்கன்ட்டு நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு கிளம்புனோம். அதுக்கப்புறம் சரி அப்படியே போயிட்டு பாடி சரவணா ஸ்டோருக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடி சரவணா ஸ்டோருக்குள்ளே நுழைஞ்சோம். அங்கே போனால் நல்லா இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது கூட்டம். அந்த மத்தியான நேரன்றனாலயா என்னன்னு தெரில, அவ்வளோ கூட்டம் இல்லை. போனோடனே நல்லா அந்த மேலே அந்த வரவேற்புலேயே வந்து நல்லா அந்த ஸ்டோன்ஸு மேலெல்லாம் அந்த தொங்குறது அழகாக நல்லா அப்படியே வைரம் மாதிரி அப்படியே மினு மினுன்னு இருந்தது. அப்புறம் இங்கே ஜீசஸ் பிறந்ததை வந்து சொல்கிற வகையில் வந்து அந்த படம், அந்த குடில், கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக நல்லா பெரிய பெரிய சிலையாக வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போதே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு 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 கூட அது மாதிரிலாம் வைக்கணும்னு ஆசை. ஆனால் அவ்வளோ அவ்வளோ பெரிய பொம்மை இதெல்லாம் வைக்கிறது எங்கள் வீடு சின்ன வீடுனால அது வந்து வைக்கிறதுக்கும் இடம் ரொம்ப இதாக இருக்காது. அதனால் இங்கே பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அது கூட போயிட்டு வீடியோலாம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபோட்டோ எல்லாம் எடுத்து க்ளோஸ்அப்பாக அதை பார்க்கும்போது அழகாக அவர் படுத்திருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த குழந்தை இயேசு வந்து படுத்திருக்காது. அவங்க அம்மா அப்பா எல்லாம் அந்த மேய்ப்பர்கள் தூதர்கள் எல்லாருமே வந்து அவங்க செட் பண்ணி அந்த வீடு மாதிரி செட் பண்ணியும் வச்சுருந்து இருந்தது. அழகாக இருக்குது அது பார்க்குறதுக்கே. அதுக்கப்புறம் இன்னும் அந்த மேலே அந்த வைரம் அப்படியே பார்க்கும்போது வைரம் மாதிரி மின்னுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே வரும்போது ஒரு விநாயகர் சிலை, நல்ல பெரிய சிலை. அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னும் ஃபுல்லாக வந்து தங்க ஜுவல்லரி, கீழ் ஃப்ளோரில் எல்லாமே ஜுவல்லரி தான். அதில் ஃபுல்லாக பார்த்தோன்னே நாங்கள் போன செக்ஷன் வந்து ஆரம் நெக்லஸ் அது ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டு அப்புறம் செப்பல்ஸ் வாங்கலான்ட்டு போனோம். செப்பல்ஸ் வாங்கிறதுக்கு ஒரு ரவுண்டு போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் மளிகை சாமான் கடைக்கு போனோம். மளிகை சாமானும் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தோம். அது செப்பல்ஸ்லாம் செம்மையாக என்னென்ன டிசைனோ இருக்குது, மாடல் மாடலாக ஸ்டோன் வச்சு லெதரு எல்லா விதமான செப்பல்ஸும் இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக எல்லாம் திருப்பியும் வீட்டுக்கு வந்து மெட்ரோ ஏறி வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். நேற்று அதுதான் அங்கே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.